காலைதோறும் புதியவை. அடைக்கப்பட்ட கதவு. ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து. ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டுமென்று சொல்லி கதவை தட்டும்போது அவர் நீங்கள் எவ்விடத்தாரோ உங்களை அறியேன் என்று சொல்லுவார். லூக்கா பதிமூன்று இருபத்தி ஐந்து. துன்மார்க்கர் பூமியில் பெருகின போது தேவன் உலகத்தை அழிக்க திட்டமிட்டார். நீதிமானான நோவாவுக்கோ கர்த்தரின் கண்களில் கிருபை கிடைத்தது. நோவா தேவன் சொன்ன சகல காரியங்களிலும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார். தேவன் சொன்ன பிரகாரம் பேழையை உருவாக்கினார். நூற்றி இருபது வருடங்கள் பிரசங்கித்தார். பேழைக்குள் சகல ஜீவன்களையும் நோவா அனுப்பினார். ஆனால் பேழையை செய்த நோவாவுக்கு அதன் கதவை அடைக்க கர்த்தர் அனுமதி கொடுக்கவில்லை. மாறாக கர்த்தரே பேழையின் கதவை அடைத்தார். தேவன் அவனுக்கு கட்டளை இட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகலவித மாம்ச ஜந்துக்களும் உள்ளே பிரவேசித்தன. அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார். ஏனென்றால் பேழைக்குள் பிரவேசித்து தங்கள் ஜீவனை காத்துக்கொள்ள ஜனங்களுக்கு தேவன் நூற்றி இருபது வருடங்களை கொடுத்திருந்தார். நீடிய பொறுமையுடன் கர்த்தர் ஜனங்களுக்காக கிருபை காலத்தில் காத்திருந்தார். இப்பொழுதோ நியாய தீர்ப்பின் காலமாய் இருந்தது. ஒருவேளை நோவா கதவை அடைத்திருந்தால் ஜனங்கள் வெளியிலிருந்து தட்டும்போது கதவை திறந்து விட்டிருப்பார். பேழைக்குள் தண்ணீர் நுழைந்து இவர்களும் காப்பாற்றப்படாமல் போயிருக்கலாம். கர்த்தர் கதவை அடைத்ததால் உள்ளே உள்ளவர்கள் வெளியேயும் வெளியே உள்ளவர்கள் உள்ளேயும் போக முடியாது. நீடிய பொறுமையும் சாந்தமும் தயவும் உள்ள கர்த்தர் இந்த கிருபையின் நாட்களில் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவர் சொல் பணிந்து நடப்போமென்றால் அவர் வருகையில் காக்கப்படுவோம். இல்லையென்றால் மணவாளன் வந்து கதவு அடைக்கப்பட்ட பின்னர் தாமதமாக வந்த ஐந்து கன்னிகைகளும் கதவை திறக்குமாறு தேவனை மன்றாடினார்கள். ஆண்டவரோ உங்களை அறியேன் என்றார். இந்த நிலை நமக்கு நேரிடாதபடி அழிவின் நாளிலே நாமும் நம் குடும்பமும் காக்கப்படும்படி இன்றே தேவனுக்கு செவி கொடுப்போம். வானமும் சுருட்டப்பட்ட புஸ்தகம் போலாகி விலகி போயிற்று. மலைகள் தீவுகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போயின. பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலைவர்களும் பலவான்களும் அடிமைகள் யாவரும் சுயாதீனர் யாவரும் பர்வதங்களின் குகைகளிலும் கன்மலைகளிலும் ஒளிந்து கொண்டு பர்வதங்களையும் கன்மலைகளையும் நோக்கி, நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்து கொள்ளுங்கள். அவருடைய கோபாக்கினையின் மகாநாள் வந்துவிட்டது, யார் நிலை நிற்கக்கூடும் என்றார்கள்.
ஜெபம். ஆண்டவரே, கிருபையின் கதவு அடைப்படும் முன் எங்களை உம்மிடத்தில் சேர்த்தருளும்.
ஆமென்.